இப்போ வந்து நம்ம ஒரு லைவ் ஸ்பூஃப் கால் பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு லொக்கேஷன் வந்து நம்ம ரெஹேஜா டவர்ஸ், உங்கள் பேட்ரி பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது, கரெக்டாக?
ரைட்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போது ஒரு பிக்சர் ஒன்று எடுக்க போகிறேன் ஃப்ரண்ட் கேமராவில். ஓகே, ஸோ பிக்சர் எடுத்திருக்கோம்.
என்ன சார் பயமுறுத்துறீங்க?
மக்கள் என்ன பண்ணுறாங்க, கஷ்டத்துக்காக காசு எடுக்கணுன்றதுக்காக இன்ஸ்டண்ட்டாக லோன் தருவாங்க அப்படின்றதால இப்போது நார்மலாக கந்தவட்டி எப்படி கொடுப்பாங்க, அது வந்து டிஜிட்டலாக கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ the moment நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போதே அதில் வந்து செட் ஆஃப் பெர்மிஷன்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கும். உங்கள் கால் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி, உங்கள் கான்டாக்ட்ஸ் எடுக்கிற மாதிரி, ரீட் அண்ட் ரைட் பெர்மிஷன், உங்கள் கேலரியிலேருந்து ரீட் அண்ட் ரைட் பர்மிஷன், அந்த மாதிரி நிறைய செட் ஆஃப் பெர்மிஷன் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் அலோ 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 பண்ணிட்டு போவீங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அலோ கொடுத்தோடனே the moment அந்த ஆப் இன்ஸ்டால் ஆனவுடனே பேக்ரவுண்டில் உங்கள் ஃபோனில் இருக்கிற எல்லா டேட்டாவும் அதை எடுத்துக்கும். வயசானவர் தான், ஓகே, உங்கள் மேலே வந்து இந்த மாதிரி சைபர் மும்பையிலேருந்து நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி கொரியர் அனுப்பிச்சிருக்கீங்க இல்லீகல் ஐட்டம்ஸு, அதனால் நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம். இது இவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் ஹவர்ஸ் வந்து ஃபோனில் கால்லே வச்சுருந்துருக்காங்க. ஸோ அவர்கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேசிகிட்டே போயிட்டு பேங்க்லேருந்து அவர் காசை வித்ட்ராவல் பண்ணி அவர் வந்து ஃபார்ட்டி லேக்ஸை வந்து நாலு டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணியிருக்காரு.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு லைவ் ஸ்பூஃப் கால் பார்க்க போகிறோம். என்னோடய ஃபோன் இங்கே இருக்குது, பட் நான் கால் பண்ணலை, என் நம்பர்லேருந்து. ஆனால் வந்து எங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து இப்போ கால் வரப்போகுது. நான் என் ஃபோன் இங்கே வச்சிடுறேன். ஷாக்கிங்காக இருக்கு. Hello
Hello,
hello,
hi hi Divya.
என்னங்க ஸ்கேரியாக இருக்குது, இதெல்லாம் பண்ணாதீங்க லைவ்ல.
So this is one common example. இந்த மாதிரி யார் வேணால் கால் பண்ணி உங்களை த்ரெட்டன் பண்ணலாம்.
ஓகே, அடுத்து வந்து இன்னொரு விஷயம் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா வந்து இந்த லோன் ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணால் என்ன மாதிரி ஹேக் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து இப்போ லைவாக பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு லொக்கேஷன் வந்து நம்ம ரெஹேஜா டவர்ஸ், உங்கள் பேட்ரி பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது, கரெக்டாக?
ரைட்,
மற்ற டேட்டாலாம் எனக்கு லோட் ஆகிட்டுருக்கு.
லோட் ஆகுது.
ஸோ எனக்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே வரும். எஸ்எம்எஸ், உங்களுடைய எஸ்எம்எஸ் பர்சன்டேஜ், என்னென்ன எஸ்எம்எஸ் இருக்குது, எம்எம்எஸ், சேட்ஸு, கான்டாக்ட்ஸு.
திறந்தாதீங்க திறந்தாதீங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போது ஒரு பிக்சர் ஒன்று எடுக்க போகிறேன் ஃப்ரண்ட் கேமராவில். ஓகே, ஸோ பிக்சர் எடுத்திருக்கோம்.
என்ன சார் பயமுறுத்துறீங்க?
இங்கேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து உங்கள் ஃபோனுக்கு போகும். ஸோ அந்த போன உடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்டில் பிக்சர் எடுத்துரும். பட் உங்களுக்கு வந்து அது தெரியாது.
ஸோ சைபர் எக்ஸ்பர்ட் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க sir?
Okay, day to day லைஃப்பில் பார்த்தீங்கன்னா I work for a private company. On top of it நிறைய சர்வீஸ் மாதிரி நிறைய பேருக்கு இப்போ ஆன்லைனில் ஸ்கேமில் ஃபினான்ஷியலாக நிறையா காசு ஏமாந்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்கி தரணும், அந்த மாதிரி விஷயங்கள். ஜென்ரலாக நார்மலாக ஒருத்தருக்கு வந்து ஒரு சைபரில் ஒரு இஷ்யூ, சப்போஸ் அவங்க ஃபோட்டோ வச்சு யாராச்சும் த்ரெட்டன் பண்ணுறாங்க, இல்லை வந்து அவங்க வந்து ஏதாவது லோன் எடுத்து மாட்டிக்கிட்டாங்க, இல்லை வந்து வேறு சைபர் ரிலேட்டடாக என்ன இஷ்யூவாக இருந்தாலும் அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக நிறைய ஹெல்ப் பண்ணுறேன். அது ஆன் டாப் ஆஃப் it நம்ம கவர்மெண்ட்டு, போலீஸு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் லைக் அட்வைசரி மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
எப்பயுமே வந்து மொபைல் இந்த மாதிரி விஷயங்கள், Scam இதெல்லாம் தாண்டி வந்து எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம் வந்து இந்த ப்ரைவேட் பிக்சர்ஸ் அண்ட் நியூடிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் மாட்டும் போது தான் ரொம்ப வந்து அவங்க பிரேக் ஆகிடுறாங்க. இது வந்து பெண்களுக்கு நிறையா நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஆண்களுக்குமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. I heard something called honey trap. So ஒரு அன்னோன் கால்லேருந்து வீடியோ கால் வரும், அதை அட்டென்ட் பண்ணால் அந்த பக்கம் இருக்கவங்க வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஸோ வந்து இது ஆக்சுவலி அன்னோன் நம்பர் தான், யாராக வேணால் இருக்கலாம்னு அட்டன் பண்ணுறாங்க. இது வந்து எப்படி, how do we handle this?
so இது வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணியும் ஒரு சில டைமில் நடக்கும். நீங்கள் யாருன்னு தெரியும், ஏன்னா உங்களை ஆல்ரெடியே வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பாங்க. So you are well established, உங்களுக்கு ஃபேமிலி இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது மேரிட் மென்ஸு அந்த மாதிரிலாம் ரொம்ப டார்கெட் பண்ணுவாங்க. தெரிஞ்சிச்சு உங்கள் ஃபேமிலி, உங்கள் பேக்ரவுண்ட் எல்லாமே தெரிஞ்சு. ஸோ இதனால தான் நான் எப்போவுமே ரெக்கமெண்ட், சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய அன்னோன் இதை வந்து இது பண்ணாதீங்க. பட் ஸோ கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்க, they become celebrity, so they are ready to face, they should be ready to face. The moment you claim yourself as a celebrity, எது நடந்தாலும் you should be ready. So
So அந்த பாயிண்டில் வந்து யார்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம்? அது அது வந்து மொதல் நம்ம ஃபைல் பண்ணலாமா, லைக் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு?
கண்டிப்பாக இப்போது இப்போது ரீசெண்ட் இது எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் தான் சைபர் கிரைம் வந்து நிறைய ரிஜிஸ்டர்ட் ஆயிருக்கு, ரிஜிஸ்டர்ட் ஆயிருக்கு, அதை நோட் பண்ணோம் நீங்கள். பட் இந்தியாவிலன்னு எடுத்தீங்கன்னா இது வந்து வெறும் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட், என்னை பொறுத்தவரையிலும் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் ரிஜிஸ்டர்ட் கம்ப்ளைண்ட்னே நான் சொல்லுவேன். பட் ஓவராலாக வந்து நிறைய அன்ரிஜிஸ்டர்டாக தான் போகுது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்னால தான். இப்போது என்ன சென்சிட்டிவான ஒரு விஷயம்னும் போது நான் அதை யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாதுன்னும் போது அது எனக்குள்ளேயே தான் இருக்கும், என்னால் அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம கவர்மெண்ட்டில் ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அனானிமஸாக கூட ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அனானிமஸாக ரிப்போர்ட் பண்ணும்போது ஆப்வியஸாக யாருக்கும் வந்து அது தெரிய போகிறதில்ல.
ஸோ we reported like நேரில் போயிட்டா இல்லை ஆன்லைன் சைட்ஸ்லையா?
இல்லை, ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் cyber crime dot G O V dot in அதான் அந்த போர்ட்டலு. இல்லை ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்ம ஸோ ஒன் நைன் த்ரீ zero நிறைய பேர் சொல்கிறாங்க கால் கனெக்ட் ஆகலைன்னு. பட் சம்டைம்ஸ் கனெக்ட் ஆகும். ஸோ கனெக்ட் ஆகிட்டு இல்லை cyber crime dot G O V portal போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உடனே அந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்களுடைய லோக்கல் சைபர் செல்லுக்கு ஃபார்வர்ட் ஆகும். அங்கேருந்து உங்களுடைய லோக்கல் ஸ்டேஷனுக்கு ஃபார்வர்ட் ஆகும். இப்போ நீங்கள் டி நகரில் இருக்கீங்க, டி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து உங்களுக்கு அது ஃபார்வர்ட் ஆகும். அங்கேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீ கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, நீங்கள் எப்போது ஃப்ரீயாக இருக்கீங்களோ வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் தனியாக கூட போகலாம், யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அண்ட் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு Scam வந்து கண்டிப்பாக பயங்கர ஃபேமஸ் ஆகும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு scam, first A T M card scam, இந்த மாதிரி லைனாக வந்தது. ஸோ இப்போ வந்து என்ன மாதிரி Scam வந்து புதுசாக இப்போ இருக்குது, பி அவேர் ஆஃப் it அப்படின்னா எது சொல்லுவீங்க?
ஸோ மூணு Scam வந்து இப்போது அது ரொம்ப நாளாகவே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஒன்று வந்து லோன் ஆப்பு. ஸோ மக்கள் என்ன பண்ணுறாங்க, இன்ஸ்டண்ட்டாக காசு கஷ்டத்துக்காக காசு எடுக்கணுன்றதுக்காக இன்ஸ்டண்ட்டாக லோன் தருவாங்க அப்படின்றதால தெரியாத அன்னோன். இப்போது ஃபினான்ஷியல் ஆப் எல்லாமே பார்த்தீங்கன்னா செபியோட ரெகுலேட்டரி கீழே தான் வரும், நார்மல் பேங்கிங் செக்டார்ஸ் எல்லாமே. பட் நிறைய ஆப்ஸ் வந்து இப்போது நார்மலாக கந்தவட்டி எப்படி கொடுப்பாங்க, அது வந்து டிஜிட்டலாக கொடுக்குறாங்க, அவ்வளோதான். பெரிய வித்தியாசம்லாம், வட்டி அதிகமாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும். நீங்கள் கொடுக்கலன்னா உங்களை ஃபோன் பண்ணி த்ரெட்டன் பண்ணுவாங்க, பிளாக்மெயில் பண்ணுவாங்க, உங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் வச்சு மார்க் பண்ணி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப காமனாக ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த work from home job. So work from home இந்த ட்ரேடிங் ரெண்டும் வந்து சிமிலர் பேட்டர்ன் தான். என்னென்னா நீங்கள் வந்து இவ்வளோ பே பண்ணி ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு காசு கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டேக்ஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு அக்யூமுலேட் ஆகிருக்கு அப்படின்னா டென் தௌசண்ட் வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டென் தௌசண்ட் நீங்கள் பே பண்ணிங்கன்னா திரும்ப வந்து அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, நீங்கள் இது லாக் ஆயிருச்சு, அதனால் வந்து நீங்கள் இன்னும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, நீங்கள் அடுத்த ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி தௌசண்டாக ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஆசை காட்டி அந்த ஜாப் ரிலேட்டட் Scam வந்து போயிட்டுருக்கோம். சிமிலர்லி சேம் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் நீங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த டூ ஹவரில் வந்து உங்களுக்கு வந்து டென் தௌசண்டாக வரும், டபுளாக வரும், இல்லை மந்த்லி உங்களுக்கு ஒரு ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி ஒன்று உங்களை ஆசை காட்டி இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொரியர் Scam, ஃபெடெக்ஸு இந்த மாதிரி உங்கள் உங்கள் பேரில் வந்து இல்லீகலாக கொரியர் வந்திருக்கு, மும்பையிலேருந்து நாங்கள் பேசுகிறோம், மும்பை ஏர்போர்ட்லேருந்து பேசுகிறோம், மும்பை சைபர்லேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரி உங்கள் பேரில் இல்லீகலாக கொரியர் பண்ணியிருக்காங்க, உங்கள் பேரில் சிம் கார்டு வாங்கி அதை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, உங்கள் ஆதார் ஐடியை வச்சு தான் இந்த கொரியர் வந்திருக்கு, இதில் வந்து ட்ரக்ஸ் இருக்குது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிம் கார்டு இருக்குது, இல்லீகல் ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது, நீங்கள் உடனே மும்பை கிளம்பி வரணும், உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், அடுத்த ஒன் ஹவரில் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், உங்கள் ஃபேமிலி முன்னாடி உங்களை அரெஸ்ட் பண்ண, ஸோ இந்த மாதிரி உங்களை மென்டலாக இது பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி உங்களை நீங்கள் ஃபைன் கட்டணும், உடனே வீடியோ கால் வாங்க அப்படின்னு சொல்லி போய் இந்த அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணுங்கள் அப்படின்லாம் உங்களை பிளாக்மெயில் பண்ணி பண்ண வைப்பாங்க. ஸோ இது நாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமனாக ரெகுலராக எல்லாருக்கும் நட எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே, அண்ட் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சொன்னீங்க லோன் விஷயம் இல்லையா? ஸோ நம்ம வந்து லோன் வாங்குறதுக்காக அந்த ஆப் சம்திங் ஆன் the இது ஃபோன் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோம். ஆனால் நம்மளோட ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாமே அவங்க ஆக்சஸ் பண்ணுறாங்க இல்லையா? பர்சனல் இன்ஃபர்மேஷன், ப்ரைவேட் பிக்சர்ஸ்லேருந்து எல்லாமே. ஸோ அது எப்படி நடக்குது அந்த இடத்துல?
ஸோ நீங்கள் பேசிக்காக ஒரு லோனை வந்து நீங்கள் ஆப்பை கூகுள் ஃபோ இதிலேருந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில், ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சுருக்கிறவங்க தான் நிறைய இதில் வந்து மாட்டுவாங்க. ஏன்னா ஐஓஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஆப்பை நீங்கள் பப்ளிஷ் பண்ணணுன்னா ஈஸியாக பப்ளிஷ் பண்ணிட முடியாது. பட் ஆண்ட்ராய்டில் வந்து அப்படி கிடையாது. ஸோ யார் வேணால் வந்து நீங்கள் போய் பப்ளிஷ் பண்ணிக்கலாம், ஆப்பை வந்து நீங்கள் பப்ளிஷ் பண்ணலாம். ஸோ அப்படி நீங்கள் பப்ளிஷ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்கேமர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நிறைய ஆப்பை பில்ட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ the moment நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போதே அதில் வந்து செட் ஆஃப் பெர்மிஷன்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கும். உங்கள் கால் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி, உங்கள் கான்டாக்ட்ஸ் எடுக்கிற மாதிரி, ரீட் அண்ட் ரைட் பெர்மிஷன், உங்கள் கேலரியிலேருந்து ரீட் அண்ட் ரைட் பர்மிஷன், அந்த மாதிரி நிறைய செட் ஆஃப் பெர்மிஷன் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் அலோ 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 பண்ணிட்டு போவீங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அலோ கொடுத்தோடனே the moment அந்த ஆப் இன்ஸ்டால் ஆனவுடனே பேக்ரவுண்டில் உங்கள் ஃபோனில் இருக்கிற எல்லா டேட்டாவும் அதை எடுத்துக்கும். ஸோ உங்கள் ஃபோட்டோஸாக இருக்கட்டும், ஈவன் தோ நீங்கள் வந்து லாக்கரில் போட்டு லாக் பாஸ்வேர்டெலாம் போட்டு வச்சுருப்போம், அந்த மாதிரி வச்சுருந்தாலும் அது வந்து எல்லா டேட்டாவும் எடுத்துக்கும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் பர்சனல் ஃபோட்டோலாம் வந்து நான் லாக்கர் போட்டு வச்சுருக்கேன், அதனால் யாராலையும் பார்க்க முடியாது. பட் பேக் எண்டில் எல்லாம் உங்கள் மொபைலோட எல்லா எண்ட் டு எண்ட் டேட்டா வந்து எடுத்துருவாங்க. ஸோ உங்கள் உங்களுக்கு உங்கள் ஃபோனில் என்ன ப்ரிவிலேஜ் இருக்கோ அதே ப்ரிவிலேஜ் வந்து அவங்களுக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மூமெண்ட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, யார் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறா அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் அவங்களுக்கு ஸ்கேமர்ஸ்க்கு போயிடும்.
அண்ட் வந்து இப்போது இந்த பவர் ஆஃப் AI அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எல்லார்கிட்டையுமே வந்து சில இதில் ஓப்பன் பிளாட்ஃபார்ம்ஸில் இருக்குது. இது மூலியமாக Deep fake அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அந்த Deep fake விஷயங்கள் பற்றி.
டீப் ஃபேக்குன்றது இப்போது இருக்கும்போதே காமன் ஆயிடுச்சு, இப்போவே காமன் ஆயிடுச்சு ரொம்ப. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய செலிப்ரிட்டி இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஹைகோர்ட் கூட த்ரீ இயர்ஸ் ஜெயிலு அப்படின்லாம் புதுசாக வந்து ரெகுலேஷன்லாம் போட்டாங்க, இந்த டீப் ஃபேக்கை நீங்கள் ஜென்ரேட் பண்ணீங்கன்னா. ஸோ இது வந்து ரொம்ப காமனான விஷயம், எல்லாருக்குமே நடக்கும். இது வந்து நடக்க தான் போகுது. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. பட் இதை எப்படி நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதெல்லாம், நீங்கள் ஒரு வீடியோ வருது அப்படின்னா, சி இப்போ நான் ஒரு பர்சன் என் ஃப்ரெண்டை பற்றின ஒரு வீடியோ வருதுன்னா I know my friend, நான் இந்த வீடியோ பார்த்து நம்பணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அந்தளவுக்கு you need to talk to someone. இந்த மாதிரி ஒரு Deep fake வச்சு உங்களை ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பேசினாலே வந்து அது சால்வ் ஆயிரும் அந்த பிரச்சனை. அண்ட் இன்னும் டெக்னாலஜி வந்து அதை ஆக்சுவலாக டீப் ஃபேக்காக என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸும் இருக்குது. பட் இன்னும் அந்த அளவுக்கு ஸ்டேபிளாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது Deep fake தான் அப்படின்னு ஃபைண்ட் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் டெக்னாலஜி வந்து இல்லை. ஸோ அது டவுன் the line அதுவும் வந்துடும். இப்போ ஒரு வீடியோ நீங்கள் ஜென்ரேட் பண்ணிங்கன்னா அது ஜென்யூன் வீடியோவா இல்லை Deep fake வீடியோவான்னு தெரிஞ்சிடும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே நடக்கும், நாளைக்கு எனக்கும் நடக்கலாம், யாருக்கு வேணால் நடக்கலாம். பட் அது நடந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஃபர்ஸ்ட் திங் ரிப்போர்ட் பண்ணுங்கள். ரிப்போர்ட் பண்ணிங்கனாலே அந்த வீடியோஸ் வந்து இமீடியட்டாக ஆன்லைன்லேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை.
அண்ட் நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்களா நிறைய கேசஸ் ஆகட்டும், விஷயங்கள் ஆகட்டும், உங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்த ஒரு இன்சிடெண்ட் ஆர் ஒரு ரெக்கவரினாஸ்?
யா, எனக்கு என்னென்னா ஒரு ஒரு வயசானவர் தான். Okay, he's almost retired, he is retired. அந்த ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்லாம் வந்திருக்கு. அவருக்கு மேலே வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னது அந்த மும்பையிலேருந்து அவர் வந்து he has grandsons, பையன் யூஎஸில் இருக்கான். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி. இந்த மாதிரி வந்து உங்க இவர் இங்கே இருக்கார், தனியாக இருக்கார். உங்கள் மேலே வந்து இந்த மாதிரி சைபர் மும்பையிலேருந்து நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி கொரியர் அனுப்பிச்சிருக்கீங்க இல்லீகல் ஐட்டம்ஸு யூஎஸ்க்கு, அதனால் நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம். இவர் உடனே பேனிக் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க இதை இவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் ஹவர்ஸ் வந்து ஃபோனில் கால்லே வச்சுருந்துருக்காங்க. Ten hours, aged person, ten hours வந்து அவர் கால்லே இருக்கார்.
ம்
ஸோ அவர்கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் வாங்கியிருக்காங்க. நீங்கள் உங்கள் ஐடி ப்ரூஃப்லேருந்து வீட்டு டாக்குமெண்ட் கூட ஸ்கேன் பண்ணி இவர் அனுப்பிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து இவர் கால்லே கால் கட் பண்ணிங்கன்னா உடனே வந்துடுவாங்க, வெளியே தான் இருக்காங்க போலீஸ் இது, ஸோ உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, எல்லோரும் முன்னாடி அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ மென்டலாக அவரை பிளாக் பண்ணி அவரை வேறு எதுவுமே யோசி கால் கட் பண்ணால் வேறு யார்கிட்டயாச்சும் பேசிடுவார், வேறு ஏதாவது ஆயிரும்னு சொல்லிட்டு டென் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட காலில் வச்சு அதுக்கப்புறம் பேசிகிட்டே போயிட்டு பேங்க்லேருந்து அவர் காசை வித்ட்ராவல் பண்ணி அவர் வந்து ஃபார்ட்டி லேக்ஸை வந்து நாலு டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணியிருக்காரு. இந்த டென் ஹவர்ஸ் அவர் எவ்வளோ மென்டலாக வந்து கோ த்ரூ பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் வந்து இங்கே ரொம்ப காசை தாண்டி இப்போ அவர் என்ன வேணால் டிசிஷன் எடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க த்ரெட்டன் பண்ணது வந்து உங்கள் ஃபேமிலியை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிடுவோம், உங்கள் யூஎஸ் பார்சல் போகிறதால ஸோ அங்கேயும் வந்து எல்லாரும் அரெஸ்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் த்ரெட்டன் பண்ணி இவரை வந்து பிளாக்மெயில் பண்ணி வாங்கினது தான்.
ஓகே, இப்போ சென்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது? அந்த மாதிரி விஷயங்கள் சென்னையிலையும் இருக்கா? Should be aware of it.
ஏன் சென்னை சென்னையில் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேருக்கு நீங்கள் ஒரு ஒரு அட்லீஸ்ட் வீக்லி ரெண்டு காலாச்சும் உங்களுக்கு வரும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா. அண்ட் they know நீங்கள் ஃபினான்ஷியலாக வந்து இருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஆல்ரெடியே தெரியும்.
ஸோ எனக்கு வந்து பர்சனலாக ரீசெண்டாக நடந்தது ஒரு கால் வந்து, நான் ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு ஷர்ட் மாதிரி ஷர்ட் ஏதோ ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த சைட்லேருந்து எனக்கு ப்ராப்பராக அவங்க மெயில் கம்யூனிகேஷன் தான் வச்சுருந்தாங்க. But I had a call, இந்த மாதிரி வந்து இந்த சைட்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் ரீசெண்டாக இதை ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டும் வந்து அலாட் ஆயிருக்கு அப்படின்னு. அப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. I told எதுனாலும் நீங்கள் அஃபிஷியலாக மெயில் அனுப்புங்க, நான் அங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் கட் பண்ணிட்டேன். But it was lil scary. So நான் ஆர்டர் பண்ணதுலேருந்து என்ன ப்ராடக்ட் வரைக்கும் அவங்களுக்கு தெரியுது.
ஆமாம், ஏன்னா வந்து சி இந்த நிறைய பிஸ்னஸ், தேர்ட் பார்ட்டி பிஸ்னஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாமே கஸ்டமர் டேட்டா பேஸ் தானே. இப்போ நீங்கள் கூகுளில் போயிட்டு media contact details, P R O contact details அப்படின்னு போட்டிங்கன்னா அதை சேல் பண்ணுறதுக்குன்னே ஒரு டீம் தனியாக இருக்கும். சென்னையில் பிஸ்னஸ் மேன் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னா அதை சேல் பண்ணுறதுக்குன்னு ஒரு மொத்த டீட்டெயில்ஸும் இருக்காது. உங்கள் ஃபோன் நம்பர், இமெயிலு, எல்லா டேட்டாவும் வந்து விற்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மால்லாம் போனீங்கன்னா ஒரு கூப்பனை கொடுத்து ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தான் ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணுறோமே, நிறைய சர்வேஸ் ஃபில் பண்ணுறோம், நிறைய வெப்சைட்ஸ் போகிறோம், நிறைய இடத்துல வாங்குகிறோம். ஸோ நம்ம டேட்டா வந்து பப்ளிக்காக அவைலபிளாக. இப்போ உங்கள் ஃபோன் வந்து என் நம்பர் யார் கொடுத்தா அப்படின்னு கேட்கறதுக்கான ஆப்ஷனே இப்போ கிடையாது.
ஆமாம் ஆமாம் அந்த கொஷனே விட்டுட்டோம் இப்போ நம்ம.
ஏன்னா வந்து ஆல்ரெடியே தெரியுது, நமக்கே தெரியுது, ஓகே யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துட்டோம். அந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம டேட்டா எல்லாமே ஆல்ரெடியே எங்கேயோ இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
ஸோ கோயிங் ஃபர்தர் என்ன மாதிரி விஷயங்கள் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, எதுக்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் ரெடியாக இருக்கணும், அவேராக இருக்கணும் அப்படின்னா பேசிக்காக இப்போ இதெல்லாம் சொல்வீங்க?
இப்போ பப்ளிக் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கால்ஸ் வந்துட்டே தான் இருக்கும். அன்னோன் நம்பர்ஸ் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாகவே அது எமர்ஜென்சியாக இருந்தால் செகண்ட் டைம் கால் பண்ணுவாங்க. தெரியாத நம்பரை தயவு செஞ்சு அக்செப்டே பண்ணாதீங்க, கால் எடுக்கவே எடுக்காதீங்க.
அண்ட் வந்து இப்போ நிறைய சோஷியல் மீடியா ஆப்ஸ் இருக்கு இல்லையா? Telegram இல் எஸ்பெஷலி வந்து நிறைய லிங்க்ஸ் வந்து அங்கே தான் போடப்படுது. அப்புறம் வாட்ஸ்அப்லேயுமே இப்போ ரொம்ப ஆக்சசபிளாக தான் இருக்குது. எந்த சோஷியல் மீடியா ஆப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டேஞ்சரஸ் தான் அப்படின்னா எது சொல்வீங்க?
Telegram வந்து இப்போது சில்க் ரோடுன்னு ஒன்று இருந்தது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. Okay, Silk Road is a biggest underground market site, okay, across the world. அதை ட்ராக் பண்ணி பிடிக்கிறதுக்கெல்லாம் பத்து வருஷம் மேலே ஆச்சு. எஃப்பிஐ வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த இது வந்து அந்த சில்க் ரோடு இது வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஓகே, அதில் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு, கன்று இது எல்லாமே கிடைக்கும் அதில். ஓகேங்களா, நீங்கள் எது கேட்டாலும் டெலிவரி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு underground. Telegram is almost getting there.
I should uninstall that first.
ஏன்னா வந்து இப்போது எல்லாமே இருக்குது Telegramல, எல்லாமே செல், because Telegram is so secure and it's open. இது எல்லாருமே இப்போ அதுக்கு தான் மூவ் ஆகிறாங்க. கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து அதை ட்ராக் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஏஜென்சி கேட்டும் இவங்க வந்து கொடுக்க முடியாது அப்படின்றதுக்காக இது வந்து ரொம்ப செக்யூராக வந்து எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Private conversation, personal conversation, sell நிறைய வந்து அதில் சேல்லாம் போயிட்டுருக்கு.
நீங்கள் அதில் போய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இப்போ இப்படியெல்லாம் போகிறாங்க. இப்போ அமேசானில் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட்னா இதோட லிங்க் வந்து Telegram இல் வந்துரும்னா அந்த லிங்க் அழுத்துனா அது வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குது.
கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ஏன்னா Telegram வந்து இப்போ என்னென்னா அது ஆட்டோமேட்டட், நிறைய ப்ரோக்ராமிங் பாட்ஸ் எல்லாம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஹியூமனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹியூமனாக இருக்கணும். WhatsApp business is different.
Different, yeah.
But Telegram இல் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹியூமனாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பாட்டாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் ரொம்ப அட்வான்ஸ்டு, நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் வந்து Telegram இல் வந்து நடந்துட்டு தான் இருக்குது.
ஸோ எல்லாருமே வந்து உங்கள் ஃபோன் வந்து I think நம்ம எல்லா டைமே கூட வச்சுருக்கோம். பட் அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நம்ம அக்சஸ் பண்ணுறோம் அப்படின்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அக்சஸ் பண்ணுங்கள். ப்ரொடெக்ஷன் வச்சுக்கோங்க, ஆன்டிவைரஸ் அவர் சொன்ன மாதிரி. அண்ட் ஆல்சோ அதை மீறி என்ன விஷயங்கள் நடந்தாலும் இமீடியட்டாக ரிப்போர்ட் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சைட்லேருந்து அதுக்காக ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அண்ட் யாரும் எதுக்குமே பயப்பட வேணாம். இது ரொம்ப இப்போ வந்து அவர் சொன்ன மாதிரி காமன் ஆகிட்டே இருக்குது. ஸ்பெஷலி ஃபீமேலுக்கு எவ்வளோ நடக்குதோ அதுக்கு ஈக்குவலி மென்னுக்குமே நடக்குது. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க and be responsible and cautious about what you're doing.